Hello friends, welcome to J S Jega World. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு சுவையான ஒரு thuvaiyal தான் பார்க்க போகிறோம். அந்த துவையலுக்கான ஒரு க்ளூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டுன்ட்டு சொல்லுவாங்க. என்னடா புதுசாக சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நானும் இதை புதுசாக தாங்க கேள்விப்பட்டேன். எங்கள் அத்தை வந்து அடிக்கடி இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அத்தை நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டுன்னு சொல்கிறீங்க? ஸோ அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, மாங்காய் வந்து கட் பண்ணாலே நம்மளுக்கு வாயில் எச்சி ஊறும். அப்போ அதை வந்து நம்ம வந்து வேறு எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் இல்லாமல் இந்த மாங்காய் பச்சடி வச்சு நம்ம வந்து ஒரு பிளேட் சாதம் வந்து சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு எச்சில் ஊறக்கூடிய ஒரு இதுதான் மாங்காய். அதனால தான் முன்னாடியே மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டுன்ட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. நம்மளுக்கு மாங்காய் பார்த்தாலே வாயில் வந்து எச்சில் ஊறும் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு டேஸ்டியான மாங்காய் துவையல் வந்து நாம் இப்போ பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து மாங்காவை வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா நீல ஒட்டு மாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா? ரொம்ப வந்து புளிப்பு இருக்காது. புளிப்பு இருக்கும், ஆனால் ரொம்ப புளிப்பு இருக்காது. அந்த மாதிரி புளிப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் மாங்காய் எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பீசஸ் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு அஞ்சு பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய். இதில் வந்து அந்த மிளகாவோட வத்து, அந்த மிளகாவோட காரத்தன்மையும் மாங்காவோட புளிப்பும் சேர்ந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மாங்காய் பீசஸை வந்து மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கலாம். கூடவே காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகாய், நாம் எடுத்து வச்சுருக்கிற பூண்டு, இது வந்து தோல் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணாமலே போட்டுக்கலாம். அப்புறமா தேங்காய் துருவல்கள், கூடவே உப்பு எல்லாமே ஆட் பண்ணி நாம் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து விட வேண்டாம். தண்ணி விடாமல் நாம் வந்து நல்லா கட்டியாக அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இந்த துவையல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து அம்மியில் அரைச்சி கொடுப்பாங்க. அம்மியில் அரைச்சி நம்ம சாப்பிடக்கூடிய அந்த பக்குவமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. ஸோ இது வந்து மிக்சியில் தான் நம்ம வந்து அரைச்சிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டேன். தண்ணி எதுவுமே விடலை. ஏன்னா மண் அந்த மாங்காயில் வந்து தண்ணி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா துவையலுக்கு ஏற்ற பக்குவமாக நாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாங்கான்னு சொன்னாலே வாயில் எச்சில் ஊறுது. இதை ப்ரிப்பேர் பண்ணும்போது எப்பண்டா சாப்பிடுவோம் எப்படா சாப்பிடுவோம் அந்த மாதிரி தோணுச்சுங்க. அதுவும் சுட சுட சாதம் வடித்து இந்த மாங்காய் துவையலும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவல் தாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு மாங்காய் துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சோறும் வச்சு இந்த மாங்காய் துவையலும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த மாங்காய் துவையல் வந்து அரைச்சி அந்த மிக்சி ஜாரை வந்து அலசி அந்த தண்ணியை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். வேஸ்ட் பண்ண விருப்பம் இல்லை. ஏன்னா அதில் வந்து மாங்காவோட புளிப்பு, பச்சை மிளகாவோட காரத்தன்மை எல்லாம் இருக்கும். உப்பும் போட்டு நம்ம வந்து அந்த சுட சுட சோறு கூட ஊற்றி இந்த துவையலையும் பிசைஞ்சு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் வேஸ்ட் பண்ணல. இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னே அதை வந்து நம்ம வந்து தூர களைஞ்சிடலாம். இந்த துவையல் மட்டுமே வச்சு நம்ம வந்து சாப்பிட்டா கூட ஒரு பிளேட் சாப்பாடு வந்து நம்மளால் ஃபாஸ்ட்டாக சாப்பிட முடியுங்க. அந்த அளவு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து சாதம் வந்து நல்லா வெந்துடுச்சு. இனி சாதத்தை வந்து வடிக்கணும். இந்த மாங்காய் துவையலை வச்சு சாப்பிட வேண்டியது தாங்க.
இந்த சிம்பிளான டேஸ்டியான மாங்காய் துவையல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட வீடியோஸுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களை ரீச் ஆகும். Thank you friends, thank you for வாட்சிங்.